இப்பெல்லாம் அதிகமாக AI வச்சு தான் எல்லாமே பண்றாங்க. அதனால நான் இது AI பேஸ்டாக தான் இந்த ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். இப்போ யானை காட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி
Monitoring.
இப்போ நம்மளுக்கு மானிட்டரிங் சொல்லும். இதுவே யானை வந்து வில்லேஜ் சைடு இருக்கிற மாதிரி
Monitoring. Monitoring. Warning. Elephant is near the village.
அப்படின்னு நம்மளுக்கு சொல்லும். கூடவே நம்ம மொபைலுக்கு வந்து ஒரு நோட்டிஃபிகேஷனும் வரும்.
Elephant is near the village.
இந்த
Please be alert.
மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்து அதை நம்மளை ஹண்ட் பண்ணும். அந்த டைம்ல வந்து நம்ம அலர்ட்டா இருந்துக்கலாம். இதுவே யானை வந்து அக்ரஸிவா இருக்கிற டைம்ல
Monitoring.
இது எத்தனை மீட்டர் லென்த் கட்டுமா?
இந்த மாதிரி
எவ்வளோ மீட்டர்ல எவ்வளோ லென்த் இருக்கு பாருங்க.
அது இன்னும் பண்ணணும் சார். இது புரோட்டோடைப் பண்ணிருக்காங்க. இப்படி பண்ணலாம் பெரிய ஸ்கேல்லான்னு அவங்க சொல்றாங்க.
So it depends upon the camera what we are installing.
இப்ப வந்து இது வந்து இதுக்கு பயமுறுத்துற மாதிரி ஒரு வச்சிருக்கோம். அப்படின்னா அதையும் பண்ணாம நம்மளுக்கும் கஷ்டம் இல்லாம திருப்பி காட்டுக்குள்ளேயே போற மாதிரி ஃபியூச்சர்ல இது இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணலான்னு இருக்கோம். இப்போ வந்து எப்படி நோட்டிபிகேஷனை சென்ட் பண்றோமோ கூடவே லைவ் லொகேஷனையும் சென்ட் பண்ணலான்னு இருக்கோம். இப்போ வந்து நீலகிரிஸ்ல எங்க இடத்துல அதிகமா எலிஃபென்ட் ப்ராப்ளம் தான் அதிகமா இருக்கு. இதுவே ஊட்டியில இப்ப இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா பைசன் பிரச்சனை தான் அதிகமா இருக்கு. அப்ப வந்து டெவலப் பண்ணும்போது ஏஐல வந்து பைசனுக்கு ட்ரெயின் பண்ணி வந்து அதை அப்டேட் பண்ணலாம். அப்படி இதை பண்ணலான்னு இருக்கோம். Thank you. I hope you like my project.
Yes, excellent, very good.
எந்த ஸ்கூல்மா?
GHS Puliyampara.
Very good, excellent.
Thank you ma'am.
அவங்களுக்கு போக நல்ல நாலேஜ் கிடைக்கும்.
And just not that இதோட சயின்ஸ் பத்தி இல்ல, your presentation is also very good.
Thank you ma'am.
Very confident, and that is how you should speak. Government school children அப்படிதான் பேசணும். கரெக்டா பேசுறாங்க.
Thank you ma'am.
Very good.
இங்கேயா?